Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் Arun. One more day, one more video. பரப்புரை முடிஞ்சிருச்சு. எப்படி பாக்குறீங்க? வெற்றி வெற்றி கனி வந்து தொடர டிஸ்டன்ஸ் தான் இருக்கா, இல்லாட்டா எட்டா கனியா? எப்படி எப்படி உங்களோட கருத்துக்கள்?
வெற்றியெல்லாம் நம்ம தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே. தேர்தல் வாக்கு எண்ணிக்கை அன்னைக்கு தானே வெற்றியை பத்தி கவலைப்படணும். இன்னைக்கு நம்ம என்ன பேசுறோம்னா, இந்த இந்த ஒரு ஒரு வாரம் பரப்புரை எப்படி போயிருக்குன்றதுதான் ஹைலைட்டே.
சரி.
இதுல என்னன்னா, இந்த இதுல ஒவ்வொரு பரப்புரையும் எப்படி நான் அந்த அந்த ஒரு தேர்தலுக்கு முன்னால இருந்து அந்த மொமெண்டத்தை அப்படியே பில்டு பண்ணி அந்த ஒவ்வொரு பரப்புரையிலையும் அந்த ஸ்ட்ரக்சர் கரெக்டா இன்னைக்கு என்ன பேசணும், நாளைக்கு என்ன பேசணும், கடைசியா எப்படி முடிக்கணுங்கிறது வரைக்கும் அந்த இருபத்தாறு தேர்தல் இருபத்தாறு தேர்தல்ல நம்ம என்ன அரசியலை எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட வாக்கு கேட்க போறோமோ அதை வந்து இன்னைக்கு இந்த தேர்தலில் நம்ம சொல்லி ஆகணும். இன்னையில இருந்தே ஆரம்பிக்கணுங்கிற ஒரு குறிக்கோள்ல தான் வந்து நான் என்ன பண்ண போறேன், என்ன அரசியல். அவர் ஈரோட்டுக்கான மட்டும் அரசியலை பேசல. அந்த பரப்புரையிலேயே வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து அது எப்படி கொண்டு போனார் அப்படின்னா, இந்த மாதிரி முதல்ல பெரியார் ஆரம்பிச்சாரு. பெரியார் ஆரம்பிக்கும் போது இவங்க எல்லாம் பிரபாகரன் அவர்களை கையில எடுத்தாங்க. மீடியால மீடியால கையில எடுத்து அதை வந்து எது எதிர் பரப்புரை, அதாவது அவரை வந்து அவரை களங்கப்படுத்தணும், பிரபாகரனை களங்கப்படுத்தணும்னு சொல்லி அதை பண்ணும்போது என்ன பண்ணாங்க அப்படின்னா, உலக உலக தமிழ் மக்களின் பார்வையை ஈரோட்டுக்கு திரும்பிருச்சு. நீங்க பிரபாகரன் அவர்களை தொட்டீங்க அப்படின்னா சன் டிவில சன் டிவில தொடர்ச்சியா பிரபாகரன் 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 ஆஹ் அவரு மேதகு பிரபாகரன் அவர்களை பத்தி தொடர்ச்சியா அதுல போட்டுட்டே இருந்தாங்க.
ம்.
இது என்ன ஆச்சு அப்படின்னா உலகம் ஃபுல்லா பரவிடுச்சு. நீங்க சன் டிவில சன் டிவில இந்த மாதிரி ஒரு நியூஸ் பிளாஸ் ஆனா நீங்க எல்லா நாட்டிலையும் பார்ப்பாங்க, அது உங்களுக்கு தெரியும் சரியா?
ம். ஆமா.
அப்ப என்னடா திடீர்னு தமிழ்நாட்டுல இவ்வளவு நாள் கழிச்சு திடீர்னு சன் டிவில பேசுறாங்க, எல்லா சேனலையும் எடுத்து பேசுறாங்கன்னு பார்க்கும்போது ஆஹ் பழைய ஆட்கள் எல்லாருமே ஒண்ணு கூட்டிட்டாங்க, எல்லாரும் பார்த்தாங்க. அன்னைக்கு அந்த அதை பேசும்போது எனக்கு எப்படின்னா, அன்னைக்கு சாயங்காலம் வந்த பரப்புரையில இவர் வந்து அப்படியே மக்களை உரைய வச்சு உட்கார்ந்து இருந்தாரு. அந்த அவர் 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 அவரோட ஒரேட்டரி ஸ்கில்ஸ் உங்களுக்கு தெரியும்ல, பேச்சு பேச்சு திறன் உங்களுக்கு தெரியும்ல.
வீச்சுக்கு பேசுறதுக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு யாரும் கிடையாது. அதுல வந்து ஒரு காலத்துல வைகோ இருந்தாரு.
ஆமா
வைகோ இன்னைக்கு வந்து பேசுறது வந்து வயது முதிர்ச்சி காரணமாக அவரோட இந்த பேச்சு திறமை வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு seeman பேசுற பரப்புரைக்கு ஈடே கிடையாது.
ஆமா. சோ அதுல என்னன்னா, அவர் வந்து அன்னைக்கு, அதாவது அந்த இவங்க தொடர்ச்சியா அந்த பிரபாகரன் அவர்களை பேசி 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 அந்த பிம்பத்தை கட்டமைச்சு உச்சத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, உலகத்துல இங்க ஐரோப்பால இருக்கிறவங்க, சுவிட்சர்லாந்துல இருக்கிறவங்க அவங்க எல்லாம் ஒண்ணு கூடிட்டாங்க. ஒண்ணு கூடி அவங்க எல்லாம் காணொலி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க இருந்த பழைய போராளிகள் அவங்க எல்லாம் சேர்ந்து ஒன்னா உட்கார்ந்து, ஆமா seeman என்ன பண்ணாரு எல்லாம். அதாவது நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இந்த விஷயத்த பேசும்போது உலகம் ஃபுல்லா இத இது இத சம்பந்தப்பட்ட ஆட்கள் இருக்காங்க. அதனால நீங்க தமிழ் மண்ணுல நின்று பொது வழியில நீங்க போய் பேசிட்டு போயிட முடியாது.
ம்.
உங்களுக்கு புரியுதா? சோ அதனாலதான் ஆரம்ப ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே இதுல இது இதுல சம்பந்தப்பட்டவங்க உலகம் ஃபுல்லா இருக்காங்க எனக்கு தெரியும். எப்படி தெரியும் அப்படின்னா, நான் இங்க டாலஸ்ல கூட ஒரு நாள் ஒரு ஒரு இங்க ஒரு இண்டோ பாக் ரெஸ்டாரண்ட் ஒண்ணு இருக்கும், இந்தியன் பாகிஸ்தான் ரெஸ்டாரண்ட். அங்க போய் உட்கார்ந்துருந்தேன். உட்கார்ந்து ஒரு டீ குடி, அங்கதான் நம்ம டீ குடிக்க போவேன். டீ குடிக்க போகும்போது அங்க வந்து ஒரு இலங்கை தமிழர் இருந்தாரு. அப்போ நான் பாக்குறேன், இவங்க எல்லா இடத்துலயும் உலகம் ஃபுல்லா இருக்காங்க. அவரை வந்து அங்க இங்க ஒரு பாதிரியார் வந்து தத்தெடுத்து இங்க கூட்டு வந்திருக்காரு அந்த போர்க்காலத்துல, சரியா?
ம்.
அப்ப நான் நான் இந்த மாதிரி ஏதாவது யாராவது இந்த எதர்ச்சியா மீட் பண்ணும்போது கேட்பேன், பேசுவேன், அங்க என்ன நடந்துச்சு, இப்ப எப்படி இருக்கு, எல்லா விஷயத்தையும் நான் கேட்டு தெரிஞ்சுப்பேன், சரியா? அப்ப அவங்களுக்கு உண்டான ஏக்கமும் அரசியலும் அவங்களுக்கு உண்டான இது இன்னும் அலைவா உலகம் ஃபுல்லா இருக்கு. அப்ப இந்த ஒரு காலகட்டத்துல வந்து விஷயம் தெரிஞ்சவங்க உலகம் ஃபுல்லா இருப்பாங்க. இந்த இடத்துல நின்று பொது வழியில நின்று பொய் பேசிட்டு போயிட முடியாதுங்கிறத ஆரம்ப கட்ட காலத்துல இருந்து எனக்கு தெரியும். சோ அதுதான்
ஏன் பொய் சொல்றீங்க? எப்படி பொய்ன்னு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா வந்து அவரு அந்த போட்டோ போ வந்து அவரு எடுத்தது இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து வந்திருக்கு நியூஸ். அதே மாதிரி வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சு எனக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க, அதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கட்டமைப்பே வந்து பேஸ்மெண்ட்டே சரியில்லை அப்படின்ற மாதிரி தானே ஒரு பார்வை இருக்கு. ஸோ அதை எப்படி பொய்ன்னு நம்ம சொல்ல முடியும்?
இந்த நியூஸை நீங்க எங்க கன்சியூம் பண்ணீங்க?
இந்த நியூஸ் வந்து நிச்சயமா வந்து நிறைய வலையொலிகள்ல வந்துச்சு, இன்டர்வியூஸ்ல வந்துச்சு. அதை எடிட் பண்ண ஆள் தான் வந்து சொன்னாரு. அந்த எடிட் அதுவும் வந்து வந்து நம்ம வந்து it can be bound to all kind of ஸ்க்ரூட்டினின்னு சொல்லிட்டாரு அந்த ரெண்டு போட்டோவையும்.
நீங்க சொல்
ஸோ அந்த மாதிரி நியூஸ் வர்றதுனால வந்து நம்ம வந்து சொல்றோம்.
சரி, அந்த நீங்க அந்த சங்ககிரின்ற ஒரு டைரக்டரும் அதுக்கப்புறம் அந்த சந்தோஷ்ங்கிற ஒளிப்பதிவாளரும் சன் டிவில கொடுத்த பேட்டி, இவங்க ரெண்டு பேரையும் நீங்க இந்த பதினஞ்சு வருஷமா எங்கேயாவது பாத்துருக்கீங்களா?
நான் பார்த்தது இல்லை.
ஏன் பார்த்தது இல்ல? ஏன் இவங்க வெளியே வரல?
ஏன் வெளியே வரலன்னா வர்றதுக்கு அவசியம் இல்லை, அதனால வரல.
இவ்வளவு நாளா இது அப்போ ஒரு ஒரு பொய்ய வந்து பதினஞ்சு வருஷமா இவங்களும் மறைச்சு சீமானுக்கு உதவி பண்ணிட்டு இருந்தாங்களா?
ஆஹ் அப்படித்தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. சரி, எதுக்கு இந்த பிரச்சனைகளுக்குள்ள அப்படின்ற மாதிரி கூட இருந்திருக்கலாம். சரி, அவரு இப்ப ஒரு ஒரு அரசியல் களத்துக்குள்ள வராரு அப்படின்னும் போது சரி இவர் சொல்றதெல்லாம் உண்மையா இல்லையான்னு பாக்குறதுக்கு இதுதானே தருணம் இல்லையா? அந்த தருணம் இப்ப வந்திருக்கு. வரும்போது அவங்க வந்து ஸ்க்ரூட்டனி பண்ணும்போது அது இல்லை அப்படின்னு அதை வந்து சீமானும் மறுக்கவும் இல்லையே. அவர் வந்து அதை கடந்து தானே போறாரு. ஆமா நான் வந்து பார்க்கலன்னே வச்சுக்கோங்க அப்படின்னு தான் சொல்றாரு. அது வந்து இல்ல அந்த போட்டோவை நான் வந்து ப்ரூவ் பண்றேன்னு அவரும் சொல்லவே இல்லையே. அதுவும் நம்ம பார்க்கணும் இல்லையா?
கணேஷ், நீங்க இந்த இடத்துல ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்தியால விடுதலை புலிகள் தடை செய்யப்பட்ட அமைப்பு, சரியா?
ம்.
இப்ப இந்திய அரசியல் கட்சி தலைவர் ஒருத்தர் வெளிப்படையா இங்க வந்து நான் வந்து இந்த மாதிரி போய் பார்த்துட்டு வந்தேன், நான் பேசினேன், இது பண்ண, ஆமா உறுதிதான் உண்மைதான் அவர் வாயால சொன்னா அவரை என்ஐஏல கைது பண்ண முடியுமா முடியாதா?
ம்.
அப்படி கைது பண்ணணும்னா இப்பவுமே பண்ணியிருக்கலாம் அருண். ஏன்னா வந்து அவர் வந்து பிரபாகரனா தான் வந்து அவரோட லீடர்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கே பண்ணாலும் பண்ணலாம். சோ அதனால வந்து அவர் வந்து பார்த்ததுனால தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? சோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும். தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம் இன்னைக்கு பிரபாகரன் தான் ஒரு லீடர்னு சொல்றாரு.
ஆமா,
அவரோட கொள்கையை தான் நான் வந்து கடைபிடிக்க போறேன்னு சொல்றாரு. அவரு தான் வந்து தமிழ் தேசியத்தின் லீடர்னு சொல்றாரு. இதெல்லாம் எனக்கு வந்து சுத்தமா என்னால ஒத்துக்க முடியாது. பட் இருந்தாலும் அவரோட இது அது அவருக்கு இருக்கிற உரிமை, அவருக்கு இருக்கிற உரிமை. ஏன்னா அவரோட கட்சி, அவர் யார் லீடரா வைக்கணுமோ அது அவரை வச்சுக்கலாம். பட் இருந்தாலும் என்னையே எப்ப நினைச்சாலும் கைது செய்யலாம் அவரை. இதுக்குதான் கிடையாது.
அதான் என்ன இந்தியால தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தை ஆதரிச்சு பேசுறது, அந்த தலைவரை ஆதரிச்சு பேசுறது சட்டப்படி குற்றம் கிடையாதுங்கிறது ஒரு தீர்ப்பு இருக்கு, சரியா? அதனாலதான் அவர் இது பண்ணல. இப்போ இவர் சம்பந்தப்பட்ட ஆட்கள் எல்லாம் உலகம் ஃபுல்லா இவர் பேசுற ஆட்கள், பேர் சொல்லி சொல்ற ஆட்கள் இப்பவும் உயிரோட நிறைய இடத்துல இருக்காங்க.
ம்.
பாலா மாஸ்டர்னு அவர் சொல்றாரு, அவர் இருக்காரு. அவங்க அவர் யார் யாரை குறிப்பிட்டு பேசுறாரோ அவங்க எல்லாம் உலகத்துல ஒவ்வொரு இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி அந்த பெண் போராளி படையில இருந்த ஒருத்தரே ஐயா ஏகலைவன் அவர்கள்ட்ட குரல் பதிவு அனுப்பி, நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டேன். அதை குரல் பதிவு அனுப்பிச்சு அவர் அங்க வந்து என்ன பண்ணாரு, அவங்களோட அந்த seeman அவரோட டைரக்டா இன்டராக்ட் பண்ண ஒரு ஒருத்தங்க. இவர் அங்க எதுக்கு போனார் அப்படின்னா, தமிழ்நாட்டுல இந்த அந்த நேரத்துல தொடர்ச்சியா இதை எடுத்து பொது வெளியில பேசிட்டு இருந்தவர் seeman அவர்கள் போர் காலகட்டங்களை. அப்ப இந்த போர் காலகட்டங்கள்ல இவரை வந்து நீங்க இலங்கைக்கு வர சொல்லி அங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுறதுன்னு வர சொல்லியிருப்பாங்க, வேற எதுக்கு வர சொல்லியிருப்பாங்க? அவரை வந்து ட்ரைனிங் கொடுத்து அங்க ஒரு போராளியா சேர்க்கறதுக்கு வர அவர் போனாருங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சுல. அவர் அந்த போட்டோ,
போராடுன்றதுல வந்து மாற்று கருத்து கிடையாது.
ஆமா போரா அவரு இருங்க இருங்க போனாரு.
ஏன்னா வந்து மணிலேருந்து சொல்றாங்க. ம்.
சந்தோஷ் அவர்கள் என்ன சொன்னார், போனாரு, பிரபாகரன் அவர்களை பார்த்தாரு. ஒருத்தர் பத்து நிமிஷம்ன்றா, ஒருத்தர் எட்டு நிமிஷம்ன்றா, ஒருத்தர் ரெண்டு நிமிஷம்ன்றா. அந்த போராளி இருக்காங்களே, இதையெல்லாம் சொல்றது யாரு? ஒரு இயக்குனர், ஒரு ஒரு அங்க அங்க இருந்தவரு, லைட் பாய், அந்த மாதிரி ஆட்கள்லாம், ஒரு எடிட்டர், டைரக்டர் எல்லாம் சொல்றாரு. ஆனா போர்ல அந்த போராளி கூட்டத்துல இருந்த ஒரு பொண்ணு, அந்த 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 போரா அந்த போராளி பெண் போராளி இயக்கத்துல இருந்தவங்க, இப்ப வெளிநாட்டுல அகதியா இருக்கிறவங்க, அவங்க சொல்றாங்கல்ல, இதுல யாருக்கு வெயிட்டேஜ் கொடுத்து நம்ம பார்க்க முடியும்? அவங்களோட டைரக்டா இன்டராக்ட் பண்ணவங்க சொல்றாங்கல்ல, அவங்க சொல்றாங்க.
ம்.
அவங்க அவங்க நிமிடம் நிமிடம் ஒரு நாளைக்கு என்ன நடந்துச்சு, இவங்க எல்லாம் சும்மா பொத்தாம் பொதுவா சொல்லிட்டு போறாங்க. அவங்க ஒரு நாளே அட்டவணை போட்டு பேசுறாங்க, என்னென்ன நடந்தது, எங்கெங்க பார்த்தாங்க, பேர் சொல்லி சொல்றாங்க. அவங்க சொல்ற பேர்களும் இன்னும் உயிரோட இருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப எப்படி அவங்க போய் சொல்ல முடியும்? அவங்க அந்த இயக்கத்துக்குள்ளே இருந்தவங்க, அவங்க அப்படி போய் சொல்லிட்டு இருக்க முடியுமா? அவங்க எதுக்கு வெளியே வந்து சொல்றாங்க அப்படின்னா, அந்த இயக்கத்தை இயக்கத்துக்கு சார்பா இருக்கிறேன்னு சொல்ல முதல்ல அந்த ஒரு பொண்ணு, பிரபாகரன் அவர்களோட பொண்ணு ஒருத்தவங்க துவாரகான்னு ஒருத்தவங்க பேச வச்சாங்க, அண்ணன் அண்ணன் மகன் ஒருத்தர் பேசுறாரு. இவங்க யாருமே இந்த குடும்ப உறவுகள் யாருமே அந்த போராட்டத்துக்குள்ள, ஒரு போராட்ட குழு இவ்வளவு பெரிய ஒரு போராட்ட தலைவன் இருந்திருக்காரு, அங்க ஒரு என்ன சொல்றது உளவுத்துறை எல்லாமே இருந்திருக்கு, அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு எல்லாமே இருக்கு. சோ அவங்களுக்குள்ள இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்றதுன்னா அது ஒரு அது ஒரு ப்ரொசீஜர், அது ஒரு அது ஒரு முறைப்படிதான் நடக்கும். உங்களுக்கு புரியுதா? இப்ப இவங்க எல்லாம் வெளியே இந்த இவ்வளவு பேரை வந்து உலகத்தை சுத்தி இருக்கும்போது எப்படி தமிழ்நாட்டுல ஒரு இவ்வளவு வெளிச்சத்துக்கு அடியில இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் போய் பேச முடியும்?
நீங்க சொல்லுங்க, எப்படி எப்படி பேச முடியும்? இதை வெளியே அவங்க அறிக்கை வேற விட்டுட்டாங்க. தமிழில தமிழில அரசியல் படையில இருந்து அறிக்கை வேற விட்டுட்டாங்க.
பேசிட்டு தானே இருந்திருக்கிறாரு இவ்வளவு நாளா. சோ அதனால
அது உங்க அது உங்க புரிதல் கணேஷ். ஒரு போட்டோ, நீங்க அந்த போட்டோக்கு பின்னால ஒரு கதை இருக்கு. அந்த போட்டோ அங்க இருந்து வரல, சரியா?
ம்.
அப்ப இங்க வந்து அந்த போட்டோவை வந்து அவருக்கு எடிட் பண்ணி காட்டினானே, எடிட் பண்ணி காட்டலைன்னா என்ன? அவரு பிரபாகரன் அவர்கள்ட்ட போய் சந்திச்சிருக்காருன்றதா ப்ரூவ் ஆகுது இல்ல. அந்த போட்டோ தான் அரசியலா?
நான் அந்த போட்டோ அரசியல்னு சொல்லல அருண்.
அந்த அப்புறம்
ஆனா வந்து நீங்க வந்து அந்த போட்டோ இல்லைன்னு நம்ம சொல்லியிருக்கலாம். சரி, ஓகே விடுங்க. நம்ம வந்து இந்த இந்த இதுக்கு வருவோம், பரப்புரைக்கு வருவோம். ஏன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் நீங்க நான் உங்களை சொல்ல அதாவது
இல்ல இல்ல அது அதையும் நான் தெளிவுபடுத்திடுறேன் அதையும் நான் தெளிவுபடுத்திடுறேன். நீங்க சொல்றீங்க, நீங்க அதாவது நீங்க தெளிவா பேசிடுவோம். நம்ம உடச்சுதான் பேசுற ஆட்கள் உடச்சு பேசிடுவோம்.
அதாவது கட்டமைப்பே வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மாயை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அந்த அந்த மாயை மேல மாயையா வந்து தான் ஒரு கட்டமைச்சிருக்காரு. எல்லாருமே சொல்றது போய் பார்க்கலையான்னா போய் பார்த்தாரு, நான் யாருமே இல்லைன்னு சொல்ல. அப்புறம் எதுக்கு போட்டோவை போனேன் பார்த்தேன் போட்டோ எடுக்க முடியல, அது வேற. ஆமை கறி சாப்பிட்டேன்னு சொன்னாங்க, சாப்பிடலன்னு சொல்றாங்க. சரி ஓகே, நான் சாப்பிட்டேன் ஊட்டி விட்டாருன்னாங்க, அவங்களோட ஒய்ஃப் ஊட்டி விட்டாங்கன்னாங்க. அப்புறம் வந்து
இல்ல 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 நீங்க இதை இதெல்லாம் நீங்க கன்சியூம் பண்றது எங்கன்னு எனக்கு புரியல. அப்படி ஊட்டி விட்டார்லாம் இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட சொன்னது கிடையாது, சொன்னது கிடையாது.
சரி ஓகே, அது சொல்லலன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அவரு ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சு எனக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தாரு அப்படின்னாங்க. சோ ஒண்ணு ஒன்னா நம்ம வந்து பார்க்கும்போது சரி எங்கெல்லாம் என்னடா இது, எங்கேயுமே ஒரு உண்மைத்தனம் இல்லையே அந்த ஒரு கட்டமைப்புல. அவர் ஸ்டார்ட் பண்ணது வந்து எல்லாமே வந்து ஒரு பிழையா இருக்கே அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம் எண்ண ஓட்டம் வந்து மனசுக்குள்ளேயே தான் இருக்குது.
நீங்க நீங்க கன்சியூம் பண்றது வந்து எதிர்த்தரப்புல உள்ள நியூஸை கன்சியூம் பண்றீங்க. அவருக்கு பாசிட்டிவா பேசுற நியூஸை நீங்க கண்டுக்காம அப்படியே பிளைண்ட் சைட் பண்ணிட்டே போறீங்களே.
ஓகே. ம்
உலக தமிழர்கள் வந்து அந்த போராளி குழுல இருந்தவங்களே அந்த அரசியல் அரசியல் படை, அந்த தமிழில அரசியல் படையில இருந்து அறிக்கை விடுறாங்க. அந்த அந்த போராளி கூட்டத்துல இருந்து பாலா மாஸ்டர் அவர்கள் பேசுறாங்க. அந்த குரல் அவர் அவரோட பாஸ்போர்ட் எதுக்கு மடக்கி, ஒரு ஒரு நிமிஷம் இருங்க, அவரோட பாஸ்போர்ட் எதுக்கு மடக்கி வச்சிருக்காங்க? அந்த குரல் பதிவுக்குனால தானே.
ம்
சீமா சீமான்ட்ட சொல்லுங்க, அவர்கிட்ட தான் விட்டுட்டு போறோம்னு சொல்லுங்கன்னு ஒரு குரல் பதிவு வெளியே வந்துச்சுல்ல, அது யாரோடது?
குரல் பதிவெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு அதாவது வந்து ஒரு ஒரு
இல்ல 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 அப்ப எதுக்கு பாஸ்போர்ட்டை மடக்கி வச்சிருக்காங்க? எதுக்கு கனடால அரெஸ்ட் பண்ணாங்க? எதுக்கு கனடால அரெஸ்ட் பண்ணாங்க? எதுக்கு பாஸ்போர்ட்டை மடக்கி வச்சிருக்காங்க? அதை சொல்லுங்க,
ம்
சொல்லுங்க.
எனக்கு தெரியாது எனக்கு.
அது எதுக்குன்னா இதோட அஃபிலியேஷன் இருக்கிறதுனாலதான்.
ஆமா, அஃபிலியேஷன் இருக்கிறனால தான் நிச்சயமா வந்து ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு ஒரு
அவ்வளவுதான், அவ்வளவுதான் தெரியும். அஃபிலியேஷன் இருக்குன்னு சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் என்ன, இந்த போட்டோ இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? இல்ல நீங்க நெகட்டிவா பேசுறவங்களோட கருத்து எடுத்து நீங்க பேசுறீங்க, பாசிட்டிவா இருக்கிற கருத்துக்கள் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். கடவுள் இருக்காரா இல்லையா, இல்ல கடவுள் உங்களுக்கு அருள் கொடுத்தாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதை உங்க நம்மளால சொல்ல முடியாது. அதான் அவரு சொல்றாரு, இவரு சொல்லணும், இல்லைன்னா பிரபாகரன் அவர்கள் சொல்லணும், இல்லைன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சவர்கள் உலகம் ஃபுல்லா உயிரோட இருக்காங்க, அவங்க சொல்லணும். அவங்க சொல்றாங்க வெளியே வந்து. நீங்க இந்த கருத்தை எடுத்துக்கிறீங்க, நிறைய பேர் அந்த கருத்தை ஏத்துக்கிறாங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு புரியுது?
ரைட்.
அது போக அது போக அது போக இன்னொரு விஷயம், நீங்க சொல்றீங்கல்ல பிரபாகரன் அவர்களை எதுக்கு எடுத்து த- தலைவனா தமிழ்நாட்டுல கொண்டு வரணும், அதை வச்சு ஒரு அரசியல் பேசணும்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதுக்குண்டான எடுத்துக்காட்டு என்னன்னா, இங்க இந்த திராவிட அரசியல் வந்து கோலோச்சினதுக்கு அப்புறம் இந்த ஐம்பது ஐம்பது வருஷம் அறுபது வருஷ காலமா காங்கிரஸ் ஆட்சிக்கு அப்புறம் காமராஜருக்கு அப்புறம் இவங்க இருக்கிற தமிழ் தலைவர்கள் எல்லாமே, தமிழ் வரலாற்று ரீதியா இருக்கிற தலைவர்கள் எல்லாருமே ஒரு ஜாதி குறியீடாக மாற்றி வைத்திருக்கிறார்கள்.
ம்.
இதனாலதான் எந்த ஒரு தலைவர், நீ இமானுவேல் சேகரன் எடுத்தாலும் ஒரு ஜாதி குறியீடு, அஹ் முத்துராமலிங்க தேவர் எடுத்தாலும் ஒரு ஜாதி குறியீடு, வ உ சி எடுத்தாலும் பிள்ளைமாருக்கு ஜாதி குறியீடு, அப்படி அப்ப இங்க கொ- கொங்கு கொ- கொங்கு ஏரியால ஒரு ஜாதி குறியீடு, தமிழ்ல இருக்கக்கூடிய வீரம் செறிந்த வரலாற்று தலைவர்கள் எல்லாமே ஒரு ஜாதி குறியீடா இருக்காங்க. ஆனா ப- த- மத்தவங்க எல்லாமே பொது தலைவர் ஆயிடுறாங்க. பெரியார் பொது தலைவர் ஆயிடுறாரு. உங்களுக்கு இருங்க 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 இருங்க
இல்லையே, பொது நாயக்கர் தானே ப்ரோ.
ஆமா, அவர் நான் யாரா இருந்தாலும் சரி, நான் நாயக்கர்னு சொல்லல, நான் ஈவேரா அவர்கள் சொல்றேன். அவர் யாரா இருந்தாலுமே அவர் பொது தலைவர் ஆயிடுறாரு.
கட்டமைப்பிலேயே அப்படித்தானே அருண் இருக்கு. நம்மளோட கட்டமைப்பிலேயே அப்படித்தானே இருக்கிறதுனாலதான் அப்படி வந்து அப்படி வருது. அத வந்து நம்மள வந்து
சொல்லுங்க, அதை எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அஹ் கட்டமைப்பு எப்படி, அவர் எப்படி முத்துராமலிங்க தேவர் வந்து தேவர்களுக்காக மட்டும்தான் போராடினாரா?
இல்ல, அவர் எல்லாருக்காக தான் போராடினாரு. பட் இருந்தாலும் வந்து அவர் வந்து தேவர் கம்யூனிட்டியை சார்ந்தவங்க, இவர் பிள்ளைமாரு, இவர் வந்து முதலியாரு அப்படின்னு வந்து இப்பவும் நம்ம வந்து கிராமத்து சைட்ல போனீங்கன்னா எந்த ஆளுங்க பண்ணீங்க அப்படின்னு கேட்கறதுல வந்து நம்ம இன்னும் இருக்கு இல்லையா? நம்ம இந்த சைட்ல வந்து மேலூர்ன்றோம், அந்த சைடு கீழூர்ன்றோம். சோ அந்த ஒரு கட்டமைப்பு, அந்த ஜாதிய முரண்பாடுகள், அந்த ஜாதிய கட்டமைப்பு, அந்த ஜாதிய ஆஹ் வாழ்வியல் எல்லாமே இன்னும் அப்படியே தானே இருக்கு. ஸோ அதனால வந்து அதை எப்படி நம்ம வந்து அது இதனாலதான் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ஏன் மாறல? மாறதுக்கு கூட முயற்சி ஏன் எடுக்கல?
இது வந்து இது ஐம்பது வருஷமா இல்லையே, இது ஐயாயிரம் வருஷமா இருக்கிற இந்த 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 ஜாதிய கட்டமைப்பை நம்ம வந்து ஐம்பது வருஷத்தை எப்படி மாத்த முடியும் இல்லையா? அது மாத்துறதுக்கான ஒரு காலம் வந்துகிட்டே இருக்கு, ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நானும் நம்புறேன்.
இந்த
அவ்வளவுதான்.
மாத்துறதுக்கு உண்டான கா கா- எதை நான் சொல்றேன், எப்படி மாத்தலாம்னு நான் சொல்றேன்.
ம்
காமராஜர் அவர்கள் இருந்தாரா?
ம்
அவர் என்ன பண்ணாரு? கக்கன் அவர்களை போட்டாரு, உள்துறைக்கு போட்டாரு. இப்போ இப்போ நம்ம தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய போலி கேஸ் போட்டு, இருங்க, போலீஸ் கேஸ் போட்டு எல்லாம் உள்ள தள்ளுறாங்கல்ல ஷெட்யூல் காஸ்ட் மக்களை. எது அவங்களுக்கு தலைவர்கள் இல்லாத கம்யூனிட்டியில, இதுதான் நீங்க ஜெய்பீம் படத்துல பாத்தீங்க.
ம்
ட்ரைப்ஸோ யாருக்கோ வந்து அவங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ஸ் இல்லாதனால, அவங்களுக்கு அடையாளமே இல்லாதனால அவங்களை பிடிச்சு பிடிச்சு உள்ள போடுறாங்களா, கேஸ் போடுறாங்களா? இப்போ ஒரு எஸ்சில இருந்து, அதாவது ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட இதுல இருந்து ஒரு அமைச்சர் வந்தார் அப்படின்னா திமுக தாழ்த்தப்பட்ட அமை அந்த சமூகத்தை சேர்ந்த மக்களே இல்லையா?
ம்
இருங்க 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 அத அத உள்துறைக்கு அமைச்சரா போட்டா ஏதாவது ஒரு போலீஸ்காரன் கை வைப்பானா சொல்லுங்க?
தப்பு செஞ்சா கை வைக்கலாம், தப்பு செய்யாதவங்கள யாரு?
தப்பு செய்யாம சொல்றேன், பொய் கேஸ் போடுறத சொல்றேன் நானு. இதை வைப்பாங்களா, போடுவாங்களா? போடுறதுக்கு போடுறதுக்கு அவங்களுக்கு இது திராணி வருமா, அந்த அந்த எண்ணம் வருமான்னு கேக்குறேன்.
ம்.
அப்புறம் நீங்க கோவிலுக்கு அற அறநிலைத்துறைக்கு அறநிலைத்துறைக்கு தாழ்த்தப்பட்டவர்களை போட்டா அவங்க வந்து அதுக்குள்ள தீண்டாமை நடக்குமா? எவனா ஒருத்தர் கோயிலுக்கு விட மாட்டேன்னு சொல்லி வெளியே நின்னு அந்த அளவுக்கு பேச முடியுமா? நீங்க போடுறது கடைசியா seeman அவர்கள் வெளியே வந்து தமிழ் தேசியம் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க கடைசியா இப்பதான் தேவேந்திர குல வேளாளர்கள்ல இருந்தும் பறையர்ல இருந்தும் கொடுத்துருக்கீங்க.
ம்.
அந்த கோவி செழியன் அவர்களுக்கும் இன்னொரு இதோ மனித வளத்துறைன்னு சொல்லி அந்த ஒரு ஒரு லேடிக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. அப்ப இதை சொல்றதுக்கே ஒரு தமிழ் தேசியவாதி அந்த அரசியல் எடுத்துட்டு வந்து பிரபாகரனை முன்னிறுத்தி அரசியல் பிரபாகரனை ஏன் முன்னிறுத்துறாருன்னு உங்களுக்கு சொல்றேன். இப்ப நீங்க இவர் seeman அவர்கள் நாடார், நாடார் தான் உங்களுக்கும் தெரியும்ல, அவர் நாடார்.
ம்.
அப்ப நீங்க இதுக்கு முன்னாடி வந்த சரத்குமார் நாடார், அவரை நாடார் சம சமத்துவ மக்கள் கட்சின்னு வச்சாரு, அதான் நாடார் கட்சின்னு ஆயிருச்சு. இவர் வந்தாரு, யாரு நம்ம கார்த்திக் வந்தாரு, அவரை தேவர் கட்சின்னு ஆச்சு ஆயாச்சு. இவரு ஆஹ் ராம்தாஸ் அவர்கள் வந்தாரு, அவரை படையாட்சி கட்சின்னு சுருக்கியாச்சு. திருமாவளவன் வந்தாரு, பறையர் கட்சின்னு சுருக்கியாச்சு. சுருக்குனது யாரு? இந்த பரப்புரை வச்சது யாரு? எதிர்த்தரப்புல யாரு இருந்தா? அப்போ திராவிட கட்சி தானே இருந்தது. அப்ப இவர் பொதுத்த அங்க வந்து ஆளூர் ஷானவாஸ் இருக்காரு, வேற வேற எவ்வளவோ வன்னியர்கள் இருக்காங்க திமுக இது திருமாவளவன் கட்சியில. அப்ப எப்படி அவரை பிராண்ட் பண்ணீங்க பறையர் கட்சின்னு? எப்படி ராமதாஸ் அவர்கள் அவரு பசுபதி பாண்டியன் இருந்தாரு, தேவேந்திர குல வேளாளர் இருந்தாரு. நான் கோயம்புத்தூர்ல போய் ஒருத்தர் கேட்டேன் கணேஷ், அவர்கிட்ட கேட்டிருக்கும் போது நீங்க என்ன கட்சியை சார்ந்து நீங்க பேசுறீங்கன்னு கே கேட்கும் போது அவர் வந்து கொங்கு தமிழ்ல பேசுறேன். நான் நினைச்சேன் அவரு அதிமுகவும் அந்த மாதிரி நினைச்சு கேட்டேன். அவரு சொன்னாரு, இல்ல நாங்க எங்க கட்சி தான், எங்க கட்சி இப்படி அந்த பேரை கூட சொல்லல, எங்க கட்சின்னாரு. எதுங்க உங்க கட்சி அப்படின்னு கேட்டா பாமகன்னாரு. அப்படியா நீங்க நீங்க படையாச்சியான்னு கேட்டேன். அவரு என்ன சொன்னாரு, இல்லைங்க நாங்க தேவேந்திர குலம் அப்படின்னாரு.
ம். ம்.
அப்பதான் எனக்கு புரிஞ்சது. ஒரு நாள் நான் வந்து படிச்சுட்டு இருக்கும்போது கிடையாது, பெங்களூர்ல நான் சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, சாஃப்ட்வேர்ல அப்ப எலக்ட்ரிக்கல்ல தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் என்ன நினைச்சேன்னா, இந்த இபிக்குள்ள போகணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம் எப்பவுமே மனசுல இருந்துச்சு. அந்த வேலை கிடைக்கல, அது எப்படி போச்சுன்னு நான் உங்களுக்கு சொன்னேன்ல. ஆஹ் வந்து எப்படியாவது இந்த நெய்வேலிக்குள்ள போயிடலாம்னு சொல்லிட்டு ஒரு நாள் நாகர்கோவில் வர வழியில ஆஹ் சரி நெய்வேலிக்குள்ள போய் பார்ப்போம், அந்த அந்த என்எல்சி எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சொல்லி சைட்ல ஏதோ பாதியில இறங்கி விழுப்புரத்துல எங்கேயோ இறங்கி பஸ் பிடிச்சி கடலூருக்குள்ள போறேன். அங்க போகும்போது முதல் முதல்ல செவுர்ல வந்து திருமாவளவன் படம் பாக்குறேன், இவரோட ராமதாஸ் அவர்களோட படம் பாக்குறேன்.
ம்.
அது வரைக்கும் நான் அவங்களோட படத்தை செவுர்ல பார்த்ததே கிடையாது. ஏன்னா நம்ம ஹைவே நேஷனல் ஹைவேஸ்ல வருவோமா, ஊருக்குள்ளே போனது இல்ல.
ம்.
அப்ப கடலூர் நெய்வேலி பக்கத்துல எல்லாம் போய் நான் நெய்வேலி உள்ள போய் நிக்கிறேன். பார்த்தா ஒரு பக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் பார்த்தா திருமாவளவன் அவர்கள் படம் இருக்கு, ஒரு பக்கத்துல பார்த்தா ராமதாஸ் அவர்கள் படம் இருக்கு. அப்ப அந்த அந்த வீரியம் அங்க இருக்கிறத நான் அது ஒரு வித்தியாசமா இருந்துச்சு பாக்குறதுக்கே, அந்த அந்த ஏரியாவோட டைனமிக்ஸ். அப்பதான் எனக்கு புரிஞ்சு அரசியல் அந்த இடத்துல எப்படி நடக்குது அப்படின்னு. இவங்க ரெண்டு பேரும் படம் தான் இருக்கு இது ஃபுல்லா. அதுக்கப்புறம் நீங்க தென்காசி பக்கம் இந்த பக்கம் போய் பாத்தீங்கன்னா இப்ப ஃபுல்லா உதயநிதி ஸ்டாலின் படம் இருக்கும் சவுத்துல.
ம்.
சரியா? இவரோட படம், ஸ்டாலினோட படம், உதயநிதி ஸ்டாலினோட படம் ஃபுல்லா எல்லா இடத்துலயும். நீங்க சென்னையில சென்னையில ஃபுல்லா இவங்க படம் தானே வரைஞ்சிருக்கு, போஸ்டர் இவங்க போஸ்டர் தானே ஒட்டியிருக்கு.
ம்.
இது இதெல்லாம் இதெல்லாம் ஏத்துக்க முடியற அரசியலான்னு கேக்குறேன் நான். இப்ப இவங்களெல்லாம் பொது தலைவர் ஆக்கிட்டீங்க, சரியா? ஆனா வந்து நீங்க ஒரு இவருக்கு முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு ஒரு இது நடக்குன்னா அன்னைக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு அது ஏதோ கலவரம் நடக்கக்கூடிய பூமி மாதிரி காட்டுறீங்க. இந்த இணக்கம் ஏன் வரலன்னு கேக்குறேன். இப்ப நான் திருப்பி இந்த பாயிண்ட்டுக்கு வரேன். எதுக்கு பிரபாகரன் நீங்க தேவை அப்படின்னா, அவர் தமிழ் இனத்துக்காக சண்டை போட்டாரு. அவர் இந்த நிலத்துல சண்டை போட்டாரோ இல்ல அந்த நிலத்துல சண்டை போட்டாரோ, சரியா?
ம்.
சண்டை போட்டு தமிழ் இனத்துக்காக, ஒரு ஜாதிக்காக இல்ல.
சரியா? அப்ப அந்த அந்த ஒரு பின்பத்தை நீ இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா உலகத்துக்கே தெரியும் அவர் தமிழர்களுக்கு தான் சண்டை போட்டாருன்னு. தமிழர்களுக்கு மட்டும் இல்ல, நான் இங்க டாலஸ்ல வந்து ஒரு ஈரானிய பெண்ணை சந்திச்சேன். அவங்க வந்து அங்க ஈரான்ல ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு பெண்ணு. என்ன பேசுவீங்க நீ, உங்க தாய்மொழி என்னன்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் தமிழ்னு சொன்னேன். ஓ நீங்க இலங்கையான்னு கேட்டாங்க. அவங்களுக்கு எல்லாம் இந்தியால தமிழ் பேசுறாங்கன்னே தெரியாது, ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டுக்கு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அப்ப தமிழ்னாலே உலகம் பாக்குறது இப்ப அவங்களுக்கு விடுதலை புலிகள்லாம் யாருன்னு தெரியுது, இலங்கையில தான் தமிழ் பேசுறாங்கன்னு தெரியுது. நீங்க தமிழ் தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழ் பேசுறாங்கன்னு உலகத்துல இந்தியாவை தவிர வேற யாருக்குமே தெரியாது, பக்கத்துல இருக்க மாநிலத்துக்கு தான் தெரியும்.
ம்.
உங்களுக்கு புரியுதா? அப்ப அந்த தமிழ் பிம்பமா உலகம் ஃபுல்லா இருக்கிறது பிரபாகரன் அவர்கள் தான். அதனாலதான் அதை எடுத்துக்கொண்டு வந்து நீ வந்து ஒவ்வொரு ஜாதி ஜாதியா பிரிஞ்சிருக்காத, நீ தமிழன் ஒன்று கூடுங்கிறதுக்கு ஒரு ஒரு குறியீடு தேவைப்படுது. அதுக்கான குறியீடு அரசியல் தான் பிரபாகரன் அவர்கள். இது போட்டோ எடுத்தா என்ன, எடுக்கலன்னா என்ன, அவரோட வரலாறு உலகம் ஃபுல்லா இருக்கே, அதை சொன்னா பத்தாதா? இங்க வந்து இப்ப நீங்க இந்த இங்க இருக்கிற தலைவர்களை நீ யாரை தொட்டாலுமே அவங்க மேல ஆல்ரெடி அந்த சாயம் பூசி இருக்கு. புரியுதா? நீங்க விவேகானந்தரை தொட்டா உங்களை நீங்க ஆர் எஸ் எஸ். விவேகானந்தர் ஆர் எஸ் எஸ் மட்டுமா பண்ணாரு? உலகம் ஃபுல்லா எல்லாருக்கும் தானே கருத்து சொன்னாரு. நீங்க காந்தியை தொட்டா காங்கிரஸ், காமராஜரை தொட்டா காங்கிரஸ், இல்லைன்னா நாடாரும்பாங்க. காமராஜரை தொட்டு அதை மட்டும் தொட்டு அரசியல் பண்ண முடியாது. மக்களோட மனநிலை அப்படி இருக்குன்ற. அப்ப எந்த ஒரு தலைவருக்கு கீழே ஒண்ணு சேர முடியும்? அதை கொண்டு வந்து தானே ஆகணும். அதுக்கு ஒரு குறியீடு தேவைப்படுதுல்ல.
அதான் அது அவரோட உரிமை. நான் வந்து நான் வந்து இன்னும் வந்து நான் நம்புறது என்ன அப்படின்னா, அகைன் இது என்னோட நம்பிக்கை. இது எங்க அப்பாவுக்கும் எனக்குமே வந்து அதுல உடன்பாடு கிடையாது. ஆஹ் அதாவது வந்து பிரபாகரன் வந்து இலங்கை தமிழர்களுக்காக போராடினார். என்னோட தமிழ் மண்ணுக்கு என்ன பண்ணாரு? நான் இருக்கிற தமிழ் மண்ணுல நான் இருக்கிற இடத்துக்கு என்ன பண்ணாரு? ஒண்ணுமே பண்ணல. ஸோ அதனால வந்து எனக்கு பிரபாகரன் பிடிக்கும். அவர் இலங்கை தமிழர்களுக்காக என்னோட இனம் அங்க இருக்காங்க, அவங்களுக்கு போராடினார். என்னோட தமிழுக்காக, எங்க நான் வாழ்ற தமிழுக்காக என்ன பண்ணார்? ஒண்ணும் பண்ணல. ஸோ அதனால வந்து வணங்குறேன். பட் அவரெல்லாம் என்னால லீடரெல்லாம் எடுத்துக்கவே முடியாது. That is something which I will never do. எங்க அப்பாவுக்கும் எனக்குமே இது ஆர்குமெண்ட் இருக்கு, என்னோட ஃப்ரெண்ட்ஸோடையும் ஆர்குமெண்ட் இருக்கு. மரியாதைன்றது ஒருத்தருக்கு இருக்கு. எனக்கு லீடர்னா அவர் லீடர் கிடையாது.
யார் லீடர் அதை சொல்லுங்க.
அது வந்து நிறைய பேர் இருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி முத்துராமலிங்க தேவரா இருக்கலாம், நீங்க சொல்ற மாதிரி வந்து பெரியாரா இருக்கலாம், அண்ணாவா இருக்கலாம், ஈவேராவா இருக்கலாம். நான் அவங்க கிட்ட நான் தேடுவேனே தவிர, அவங்களுக்கு யாரு பிடிக்குதுன்னு நான் பார்ப்பேனே தவிர, நான் போயிட்டு பிரபாகரனை போயிட்டு வேற கண்ட்ரியில வேற அங்க இருக்கிற தமிழ் மக்களுக்காக போராடினார். ஏன் மலேசியால இருக்கிற போராட்டங்களும் இருந்திருக்கு இல்லையா? சோ என்னோட தமிழ் மக்களுக்கு யாரும் ஒண்ணும் பண்ணல. நாங்க இன்னும் வந்து ஒரு புடி சாதத்துக்கு இன்னும் நாங்க உழைச்சாதான் காசு. கரெக்டா? நாங்க உழைச்சாதான் காசு. எங்களுக்கு இன்னும் ஜாதிய கட்டமைப்பு இருக்கு. எங்களுக்கு இன்னும் அந்த பறையர்களுக்கு இன்னும் வந்து நான் இன்னும் படிச்ச சிதம்பரம்க்கு போனா இன்னும் குடிசையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களை எப்படி முன்னேற்றணும்னு நான் பாக்குறேன். நானு அப்படிதான் வந்து என்னோட சிந்தனை போகுது. பிரபாகரனை கூட்டு வந்து அவரை ஒரு லீடரா வச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு என்னோட தாட்ஸ்.
அவர் பிரபாகரை கூட்டு வந்து உங்களை லீடரா ஏத்துங்கன்னு சொல்றாரா, இல்ல எங்க ஜாதியை ஒழிக்கணும்னு சொல்றாரா? என்ன சொல்றாரு seeman?
அது ரைட்டு. அவர் ஜாதியை ஒழிக்கணும்னு அவர் ஒரு கட்டமைப்புல வந்தாலுமே அவருக்கு வந்து எப்பவுமே வந்து அங்கேருந்து நாங்க வந்து பிரபாகரன் பிள்ளை, பிரபாகரனோட நீட்சி, நாங்க பயப்பட மாட்டோம் அப்படி இப்படி பேசுறதுல வந்து தவறு கிடையாது. பட் ஆனா அந்த தவறுதல் அவர் அவரை கோட் பண்ணி பேசுறாரு அப்படின்னா அதுல ஒரு பேஸ் இருக்கணும். அந்த பேஸே தவறா இருக்கும்போது நீங்க வந்து அந்த கட்டமைச்ச ஒரு பிம்பமே ஒரு தவறோ அப்படின்னு வந்து எனக்கு தோணுது. அவ்வளவுதான். அது வந்து எனக்கு வந்து அது வந்து நான் வந்து முன்னாடி நான் வந்து ஒரு ஸ்மாலா தான் பிலீவ் பண்ணேன். பட் இப்ப வர எல்லாமே பக்கத்துல வர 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 அது வந்து ஒரு உண்மையோ அப்படின்னு வந்து எனக்கு தோணுது. எப்பவுமே எனக்கு நாம் தமிழர் கட்சின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அருண், நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் நாம் தமிழர் கட்சி நிச்சயமா தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுலயே எனக்கு கொஸ்டின் மார்க் வர அளவுக்கு வந்து இன்னைக்கு நான் என்னோட மனநிலைமை ஒண்டி கிடையாது, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுற எல்லாரோட மனநிலைமையும் மாறிட்டு இருக்கு. அதை வந்து இவர் வந்து அதாவது வந்து open the can of worms அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அது வந்து நம்பர்ஸ் தான் வந்து நமக்கு வந்து சொல்லணும். இன்னைக்கு நான் வந்து கணேஷ் நம்பரான்றதுக்காக வேண்டி அதுதான் உண்மைன்னு கிடையாது. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அவர் வந்து நிச்சயமா டெபாசிட் எடுத்து ஒரு கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. வாவ், ஓகே, அவரோட வெற்றியை நம்ம வந்து ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும். அதுக்காக நம்ம வந்து நான் வந்து அவரை போயிட்டு நான் சப்போர்ட் பண்ண போதில்லை நிச்சயமா. பட் இருந்தாலும் வந்து அவருக்கு கிடைத்த மகத்தான வெற்றி, இன்னும் சொல்றேன், அவர் தனியா நிக்கிறதே ஒரு மிகத்த மகத்தான ஒரு வெற்றி தான். இப்படி எல்லாருமே இன்னைக்கு வந்து பிஜேபி ஒதுங்கிட்டாங்க, இவங்க ஒதுங்கிட்டாங்க, யாரு ஏடிஎம்கே ஒதுங்கிட்டாங்க. ஆனா களத்துல நின்று ஃபைட் பண்றாரு, துடிக்கிறாரு, போராடுறாரு. பட் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மிஸ்ஸிங் லிங்க் இருக்கு. அது அந்த என்ன மிஸ்ஸிங் லிங்க்னு வந்து எனக்கு சொல்ல தெரியல. அதை வந்து அட்டாச் பண்ண முடியல. அந்த அட்டாச் பண்ண முடியாம நிறைய பேர் டிட்டாச் ஆகி போயிட்டு இருக்காங்கன்றது அவருக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஓகே, நான் இதோட ஸ்டாப் பண்ணிடுறேன்.
இது இது வந்து அவரு இந்த பத்து வருஷ கால காலகட்டத்திலே ஒவ்வொரு தேர்தலையும் அவர் மேல வச்ச விமர்சனம் தான் நீங்க இப்ப வைக்கிற விமர்சனம். நீங்க இதுக்கு முன்னாடி இருக்குல்ல, கருணாநிதி இதை உடைப்போம்னு சொன்னார்ல, சமாதியை உடைப்போம், இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஒருத்தவங்க படுத்திருக்காங்கன்னு சொன்னாரு, ஆஹ் சிலையை உடைக்கணும்னு சொன்னாரு, நாயக்கர் மகாலை உடைக்கணும்னு சொன்னாரு, இதெல்லாம் சொல்லி வந்தாருல்ல, இதெல்லாம் சொன்னார்ல. இப்ப இல்ல, அவர் இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் இப்ப பேசல, ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருந்து பேசிட்டு வராரு. இந்த நீங்க இப்ப சொல்றீங்களா விமர்சனம், வளர மாட்டாரு, இதெல்லாம் வந்து எதிர்ப்பா பாக்குறாங்க, திரும்பிடுவாங்க நீங்க சொல்றீங்கல்ல, இதெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலயும் வச்ச விமர்சனங்கள் தான். அதெல்லாம் தாண்டி தான் இந்த அளவுக்கு வந்திருக்காரு, எட்டு புள்ளி ரெண்டுக்கு வந்திருக்காரு. அதுதான் நான் சொல்ல வரேன். சோ இந்த விமர்சனம்
ஆனா இது வரைக்கும் அருண், இது வரைக்கும் அவர் வந்து பெரியாருன்ற ஒரு பிம்பத்தை அவர் அட்டாக் பண்ணதில்லை இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு அதான் சொல்றேன். அவர் இவ்வளவு நாள் வா எடுத்து வைத்த அரசியல் ஒரு நுட்பமான ஒரு அரசியல், ஒரு தமிழ் தேசியத்துக்கான ஒரு அரசியல், தமிழ் தமிழர் வாழ்வு, தமிழர் நலன், நம்மளோட எல்லாத்தோட கனிம வளம், வந்து அவர் சில சமயத்துல வந்து எனக்கு நடைமுறைக்கு வந்து சாத்தியமில்லாத அதான் அந்த மாடு மேய்க்கிறதெல்லாம் கவர்மெண்ட் ஜாபா பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. நடைமுறைக்கு சாத்தியமில்லாத ஒண்ணு. பட் இருந்தாலும் ஒரு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு தாட். அவரை நான் வந்து okay something is doing for my people அப்படின்ற ஒரு ஒரு மனசாட்சிக்கு வந்து ஓகே அவரும் வேணும் அப்படின்னு தான் நினைச்சிருக்கேன். பட் அதுலேருந்து அவர் வந்து அந்த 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 ஸ்டாண்ட்லேருந்து அவர் வந்து வெளியே போயிட்டாரு அப்படின்றது தான் இந்த எலெக்ஷன்ல வந்து வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய வருது. நான் புரிஞ்சுக்கிட்டது வந்து மக்கள் இல்ல, அவர் தான் பர்ஃபெக்ட், அவர் தான் கரெக்டா பேசுறாருன்னு அவருக்கு ஓட்டு போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, யாருமே ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஏன்னா கடைசியில் அது எண்ட் ஆஃப் the டே மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு இல்லையா? ஸோ மக்கள் என்ன தீர்ப்பு சொல்ல போறாங்க அப்படின்னு தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப உத்வேகத்தோட நான் கரெக்டா ரைட்டான்னு தெரியல. சரி, மக்கள் ஒருவேளை டெபாசிட் தாண்டி ஓரளவுக்கு ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க. என்ன டிஎம்கே வாங்குறாங்களோ இல்லை twenty five percent one by four தான் நான் சொல்றேன், வாங்கிட்டாரு அப்படின்னா கலக்கிட்டாரு அப்படின்னு நானே ஒத்துட்டு அவ்வளவுதான், okay he should go forward அப்படின்னு நான் சொல்லிடுவேன். அவ்வளவுதான்.
எங்க போயிட போறோம், எங்க தானே இருக்க போறோம் தேசிய.
இதுதான் இருக்க போறோம், அதுதான் நான் சொல்றேன். அது அது வந்து இல்ல அவர் கீழே வந்துட்டாரு அப்படின்னா அவர் எடுத்த ஒரு ஸ்டாண்டு வந்து ஒரு தவறான ஸ்டாண்டு அப்படின்னு வந்து ஒத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. அட்லீஸ்ட் நான் வந்து அப்படி எடுத்துட்டு போயிடுவேன் நான். ஓகே, அது வந்து நம்பர்ஸ் தான். நாம வந்து பேசுறது உங்களுக்கு ஒரு கருத்து பிடிக்குது, எனக்கு ஒரு கருத்து பிடிக்குது, பார்ப்போம். சொல்லுங்க. ஆனா வந்து இன்னைக்கு பரப்புரை முடிஞ்சிருச்சு. ஆனா வந்து நானும் உலகத்தை திரும்பி பார்க்க வச்சுட்டார், அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. உலகத்தை திருப்பி பார்க்க வச்சுட்டாரு. இன்னைக்கு வந்து உலக தமிழர்கள் அவரை ஏத்துக்கிறாங்களா இல்லையான்றதே ஒரு அவரே வந்து ஒரு டென்ஷன்ல தான் இருப்பாருன்றதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. Including everyone, what is going to be the result இல்லையா?
இதை பெரியார் அரசியலை ஏன் பண்ணாருங்கிற ஒரு விளக்கத்தை என் சேனல்ல போட்டிருக்கேன், ஒரு சின்ன காணொலியா போட்டிருக்கேன். அந்த லிங்க் இதுல போடுவோம், போட்டு நீங்க அதை பாருங்க.
சரி, நிச்சயமா, ஆமா
டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்கை போட்டு விடுவோம்.
நிச்சயமா. சரி, ஓகே, நம்ம வந்து திருப்பியும் பேசுவோம் வரும். அதாவது வந்து அதான் நான் எப்பவுமே சொல்ற மாதிரி நம்மளோட என்ன சொல்றது பார்வை வந்து தமிழ் மக்களை நோக்கி, தமிழ் மண்ணை நோக்கி ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்மளால வந்து உதவி செய்ய முடியாதா, வழிகள் வெவ்வேறு ஆயினும் கடைசியில போற ஒரு திசை ஒன்னா இருந்ததுன்னா நல்லா தான் இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் Arun. Any final thoughts?
இல்ல கணேஷ், நம்ம நிறைய பேசிட்டோம் இன்னைக்கு.
<laughs> ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
அதனால உங்கள்கிட்ட பேச மகிழ்ச்சி.
வணக்கம்.
வாழ்க வளமுடன்.